ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தியாசிரியர் பிரசாந்தினி தேவமூர்த்தி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர் உள்ளிட்ட அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் நுரையீரல் தொற்றுகளுக்கான ஒரே மருந்தை கண்டுபிடித்துள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாறாக கொண்டுவரப்படும் சட்டமூல முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஏனைய மத புத்தகங்களுக்கு இல்லாத கட்டுப்பாடு இஸ்லாமிய புத்தகத்துக்கு விதிக்கப்படுவதை ஏற்க முடியாது என்று ரிஷாட் கூறுகிறார். பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான காணி உறுதி பத்திரம் விரைவில் வழங்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. ஈரான் மீதான ராணுவ நடவடிக்கை குறித்த இறுதி முடிவு அடுத்த பத்து நாட்களுக்குள் எடுக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கையரான பாலி புலேந்திரன் உள்ளிட்ட அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் நுரையீரல் தொற்றுகளில் இருந்து பாதுகாக்கக்கூடிய புதிய மூக்குவழி தடுப்பு மருந்தை உருவாக்கியுள்ளதாக அறிவித்துள்ளனர். இந்த தடுப்பூசி குறிப்பிட்ட நோய் கிருமியை இலக்காக கொள்ளாமல் நுரையீரலில் உள்ள மேக்ரோபேஜ் வெள்ளை இரத்த அணுக்களை எச்சரிக்கை நிலையில் வைத்திருந்து வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை உடனடியாக தடுக்க செயற்படுகின்றது. இது விலங்கு சோதனைகளில் பல்வேறு வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக தொற்று பரவலை நூறு முதல் ஆயிரம் மடங்கு வரை குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மனிதர்களில் இந்த மருந்தின் பரிசோதனை விரைவில் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக கொண்டுவரப்படும் சட்டமூல முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சர்வதேச பயங்கரவாத துறை நிபுணர் ரொஹான் குணரத்ன தெரிவித்துள்ளார்.
எமது சகோதர செய்திச் சேவைக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். காலத்துக்கு காலம் பதவிக்கு வரும் அரசாங்கங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவதாக அறிவிக்கின்றன. எனினும் அரசியலுக்கு அப்பால் தேசிய நலன் என்ற அடிப்படையில் குறித்த முன்மொழிவு வலுப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் இலங்கையில் சட்டங்கள் வலுவிழக்கும் போது அவர்கள் எழுச்சி பெறக்கூடும். நாட்டில் அவர்கள் சார்ந்தவர்களால் மேற்கொள்ளப்படும் நிகழ்வுகள் பகிரங்கமாகவே நடத்தப்படுகின்றன. அத்துடன் தமிழீழ விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் வெளிநாடுகளில் வலுப்பெற்றுள்ளன. எனவே அரசாங்கம் புதிய சட்டம் மூலம் இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ரொஹான் குணரத்ன வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் பயங்கரவாத செயற்பாடுகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டுள்ளமையால் அது தொடர்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அவர் அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான காணி உறுதிப்பத்திரம் விரைவில் வழங்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய வாக்குறுதி அளித்ததாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். மலையகத்தின் எதிர்கால கல்வி மற்றும் பாடசாலை காணிகளுக்கான உறுதிப்பத்திரங்கள், அடிப்படை வசதிகள், பௌதிக வளங்கள் தொடர்பில் பிரதமர் தலைமையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் நிலவும் வெற்றிடங்களுக்கு அமைய எதிர்காலத்தில் ஆசிரியர் சேவைக்கு மேலதிக ஆட்சேர்ப்புகள் முன்னெடுக்கப்படும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிரியர் பயிற்சிகளின் போது தமிழ் மொழி மூல ஒத்துழைப்பை வழங்க வேண்டியதன் அவசியம் குறித்து பிரதமர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
பௌத்தம், இந்து மற்றும் கிறிஸ்தவ மத புத்தகங்களுக்கு இல்லாத கட்டுப்பாடு இஸ்லாமிய புத்தகத்துக்கு மாத்திரம் விதிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் சுட்டிக்காட்டியுள்ளார். சுங்கத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள குர்ஆனை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
சம்மாந்த சம்மாங்கோட்டு பிரதேசத்திலே குரான் அங்கு சென்ற பொழுது குரான் தட்டுப்பாடு. ஏன் குரான் கஸ்டம்ஸால கட்டுப்பாடு? இலங்கையிலேயே பௌத்த மத புத்தகத்துக்கு கட்டுப்பாடு இல்லை, இந்து மத புத்தகத்துக்கு கட்டுப்பாடு இல்லை, கத்தோலிக்க மத புத்தகத்துக்கு கட்டுப்பாடு இல்லை. அல்லாவால் அனுப்பப்பட்ட ஒரே ஒரு குரான் இலங்கை, அதாவது இலங்கை மட்டுமல்ல உலக முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே ரெண்டு பில்லியன் மக்கள் பாதிக்கின்ற குரான் அல்லது குரான், அதாவது குரானுடைய விளக்கத்தோடு வருவதற்கு இங்கு கட்டுப்பாடு கஸ்டம்ஸ் இஸ்லாமிய புத்தகங்களை கொண்டு வர முடியாது டிஃபென்ஸுடைய அனுமதி இல்லாமல். இது நான் நீங்கள் போட்ட உத்தரவு அல்ல. கோட்டா என்ற கொடிய இந்த நாட்டுக்கு வந்த மிக மோசமான அராஜகன் போட்ட உத்தரவு அது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் அனுரவுடைய ஆட்சியிலே அதை இல்லாமலாக்க முடியாதா? ஆளுங்கட்சியிலே இருக்கின்றவர்கள் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்துங்கள் என்று உங்களிடத்திலே அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
மாகாண சபைகளுக்கு தாங்கள் எதிர்ப்பு என கூறிக்கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது நிழல் அமைச்சரவையொன்றை உருவாக்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நான் பொறுப்போடு சொல்றேன், பிமல் ரட்நாயக்க யாழ்ப்பாணத்துக்கு கடைசியா வந்த பொழுது ஆளுநரிடமிருந்து கட்டளையிடப்பட்டிருக்கின்றது, நிழல் அமைச்சர்களை நியமித்து ஆளுநர் கூப்பிட வேணும் என்று சொல்லி சுகாதாரத்துக்கு ஸ்ரீபவானந்த ராஜாவும், கல்விக்கு வந்து ஜெகதீஸ்வரன் என்றும், மகளிர் விவகாரங்களுக்கு ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினரும், உள்ளூராட்சி சபைகளுக்கு வந்து இளங்குமரனும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்ப இன்றைக்கு வடமாகாண சபை இல்லாத இடத்திலே அங்க ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடணுமே. அப்ப இந்த அரசாங்கம் ஒரு பக்கம் வந்து மாகாண சபை தேர்தல் நடக்காமல் இருக்குது, இன்னொரு பக்கத்துல வந்து ஜனநாயக விரோதமாக இந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய உறுப்பினர்களை வந்து மாகாண சபைக்குள்ள நுழைக்கிறார்.
போர்க்காலத்தில் மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் போதைப்பொருள் பாவனை இருக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நச்சுக்கள், அபீன் மற்றும் அபாயகரமான ஔடதங்கள் திருத்தச் சட்ட மூல விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
விடுதலை புலிகள் காணப்பட்ட காலத்தில் அவர்களை பயங்கரவாதிகள் என்றுதான் ஆளும் தரப்பினர் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் அங்கு எழுவான்கரை, படுவான்கரை என்று இரண்டு பகுதி காணப்பட்டது. இந்த படுவான்கரை பகுதி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. விடுதலை புலிகள் அந்த படுவான்கரை பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற காலத்தில் அந்த பிரதேசத்தில் போதையற்ற ஒரு சூழல் உருவாக்கப்பட்டது. எவரும் இந்த போதைகளை பாவிக்க முடியாது என்று. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் யுத்தம் முடிவடைந்த பின்னர் அந்த பிரதேசம் சட்டவாட்சிக்கு உட்படுத்தப்பட்டது, அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. அதன் பின்னர் பார்த்தால் அந்த போதை வஸ்து பிரயோகம் என்பது அதிகமாக காணப்பட்டது. எனவே அரசு இந்த போதை வஸ்துகளை கட்டுப்படுத்த வேண்டும்.
இதே போலதான் மலையக பகுதிகளிலும் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. அண்மை காலங்களிலே பல பாடசாலைகளில் கூட இந்த போதைப் பொருள் விற்பது என்பது சர்வசாதாரணமாக நடைபெற்று வருகின்ற ஒரு விஷயமாகும். ஆகவே இதையெல்லாம் ஒழிப்பதற்கு இப்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் வாஷிங்டனில் நடைபெற்ற காசா அமைதி சபையின் முதல் கூட்டத்தில் மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பு தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. காசா மறுசீரமைப்பு மற்றும் மனிதாபிமான பணிகளுக்காக ஒன்பது நாடுகள் இணைந்து ஏழு பில்லியன் டாலர் நிதி வழங்க ஒப்புக்கொண்டன. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராச்சியம், Qatar, Kuwait, Bahrain, Morocco, Kazakhstan, Azerbaijan மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகள் இந்த நிதியை வழங்கியுள்ளன. மேலும் அமெரிக்கா சார்பில் பத்து பில்லியன் டாலர் நிதி வழங்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்தார். பாதுகாப்பு ஏற்பாடுகளின் கீழ் இருபதாயிரம் படையினர் மற்றும் பன்னிரண்டாயிரம் காவல்துறையினரை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
காசாவில் இருந்து ஹமாஸ் முழுமையாக ஆயுதங்களை களைவது திட்டத்தின் முக்கிய நிபந்தனையாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் மீதான ராணுவ நடவடிக்கை அல்லது புதிய அணுசக்தி ஒப்பந்தம் குறித்த இறுதி முடிவு அடுத்த பத்து நாட்களுக்குள் எடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்ற அமைதி சபை தொடக்க கூட்டத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஈரானுடன் ஒரு அர்த்தமுள்ள ஒப்பந்தம் எட்டப்பட வேண்டும் என்பதில் தாம் உறுதியாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அவ்வாறு ஒப்பந்தம் ஏற்பட தவறினால் ஈரான் மிக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். டிரம்பின் சிறப்பு தூதர்களாக ஸ்டீவ் விட்கோஃப் மற்றும் ஜாரெட் குஷ்னர் ஆகியோர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் ஈரானிய அதிகாரிகளுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளனர். ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா திட்டமிட்டால் பிரித்தானியாவிற்கு சொந்தமான டியேகோ காசியா தளங்களை பயன்படுத்த பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அனுமதி மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என பிரித்தானியா கவலை கொண்டுள்ளது. நாடாளுமன்ற அனுமதியின்றி ஈரான் மீது போர் தொடுப்பதை தடுக்க ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் இணைந்து அடுத்த வாரம் தீர்மானம் ஒன்றை கொண்டுவர திட்டமிட்டுள்ளனர்.
பிரித்தானிய மன்னர் சார்லஸின் சகோதரர் ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் பல மணித்தியால காவல்துறை விசாரணைகளின் பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் அவர் நேற்று கைது செய்யப்பட்டார். ஆண்ட்ரூவின் கைது நடவடிக்கையை தொடர்ந்து அவருக்கு சொந்தமான பெர்க்ஷயர் மற்றும் நோர்போக் ஆகிய பகுதிகளில் உள்ள இல்லங்களில் காவல்துறையினர் தீவிர சோதனைகளை முன்னெடுத்திருந்தனர். மறைந்த அமெரிக்க பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் ரகசிய ஆவணங்களை பகிர்ந்து கொண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
தங்க கடன்களுக்கான வரம்புகளில் மாற்றம் இல்லை என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. ஏற்கனவே தங்க கடன்களுக்கு மூலதன கட்டணங்கள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் நிதி நிறுவனங்கள் தமக்கான பாதுகாப்பு வரம்புகளை சுயமாகவே பின்பற்றி வருவதால் புதிய கட்டுப்பாடுகள் தேவையில்லை என்றும் மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை கடும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டில் ஒரு அவுன்ஸ் தங்கம் இருநூற்று எண்பத்து நான்கு டாலராக இருந்த நிலையில் தற்போது அது சுமார் ஐயாயிரம் டாலர்கள் வரை உயர்ந்துள்ளது. அண்மையில் இதன் விலை ஐயாயிரத்து ஐநூறு டாலர்கள் வரை உயர்ந்து பின்னர் சற்று வீழ்ச்சியடைந்து தற்போது ஐயாயிரம் டாலர் மட்டத்தில் காணப்படுவதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் கனடாவுக்கு எதிரான நேற்றைய போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி எண்பத்தி இரண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கனடா முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருநூறு ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து இருநூற்று ஒன்று ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய கனடா அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று பதினெட்டு ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவியது. இதேவேளை ஓமானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் குழுநிலை போட்டி இன்று பல்லேகல சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இலங்கை நேரப்படி இரவு ஏழு மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர் உள்ளிட்ட அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் நுரையீரல் தொற்றுகளுக்கான ஒரே மருந்தை கண்டுபிடித்துள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாறாக கொண்டுவரப்படும் சட்டமூல முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஏனைய மத புத்தகங்களுக்கு இல்லாத கட்டுப்பாடு இஸ்லாமிய புத்தகத்திற்கு விதிக்கப்படுவதை ஏற்க முடியாது என்று ரிஷாட் கூறுகின்றார். பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான காணி உறுதிப்பத்திரம் விரைவில் வழங்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. ஈரான் மீதான ராணுவ நடவடிக்கை குறித்த இறுதி முடிவு அடுத்த பத்து நாட்களுக்குள் எடுக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதிற்கு நீங்கள் கேட்கலாம்.